கவுண்டமணி செந்தில் பிரிஞ்சது இதனால தான். சோலோவா அதுக்கப்புறமா கெத்து காட்டின கவுண்டரோட கதை குறித்து இப்போ நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணிக்க போகிறோம். ஸோ 80களில் இருந்தே 20 வருடங்களுக்கு மேலே தமிழ் சினிமாவில் கோலோச்சின ஒரு நட்சத்திர ஜோடி அப்படின்னா அது கண்டிப்பாக கவுண்டமணி அண்ட் செந்தில் தான். இவங்களை திரையில காட்டினாலே ரசிகர்கள் சிரிச்சிடுவாங்க. ஆரம்பத்தில் பல படங்களில் தனியாகவே நடிச்சிட்டு வந்த கவுண்டமணி ஒரு கட்டத்தில் செந்தில தன்னோட சேர்த்துக்கிட்டாரு. ஏன்னா நாடகத்தில் கவுண்டமணியோட சின்ன சின்ன வேடங்களில் செந்தில் நடிச்சிருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் ஜவுளி கடையில் தினமும் 10 ரூபாய் சம்பளம் வாங்கி வேலை செஞ்சுட்டு வந்த செந்தில உனக்கு தினமும் நான் 20 ரூபா வாங்கி தரேன் வா இந்த மாதிரியா சொல்லி நாடகத்துக்கு நடிக்கிறதுக்காக கூப்பிட்டுட்டு வந்தவரே கவுண்டமணி தானா. ஆனால் நடிக்கிறதுக்கு கிடையாது, காட்சி முடிஞ்ச உடனேயே ஒரு சீலையை இறக்கிடுவாங்க. அந்த திரைச்சீலை இருக்கும் இல்லையா, ஸோ அந்த ஸ்க்ரீனை வந்துட்டு இறக்கிடுவாங்க. அந்த ஸ்க்ரீனை இறக்குறதுக்கு தான் ஒரு நபர் தேவைப்பட்டிருக்கிறாரு. ஸோ அதுக்காகத்தான் பார்த்தீங்கன்னா செந்தில கவுண்டமணி கூப்பிட்டுட்டு போயிருக்கிறாரு. ஒரு நாள் ஒரு காட்சியில் நடிக்கிற ஒரு நடிகர் வராமல் போனதுனால அந்த காட்சியில் செந்தில நடிக்க வச்சிருக்கிறாங்க. அதில் நல்லாவே செந்தில் நடிக்க தொடர்ந்து அதுக்கப்புறமா நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. பல நூறு படங்களில் கவுண்டமணியும் செந்திலும் இணைந்து காமெடி காட்சிகளில் நடித்து ரசிகர்களை சிரிக்க வச்சாங்க. பல திரைப்படங்களினுடைய வெற்றிகளுக்கு இவங்க ரெண்டு பேரும் கூட காரணமாக இருந்திருக்கிறாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது செந்தில சிலர் தவறாக வழி நடத்தினாங்க. அதாவது உங்களால் தான் படங்கள் ஹிட் ஆகுது, நீங்கள் இல்லை அப்படின்னா கவுண்டமணியே இல்லை இந்த மாதிரியா சொல்ல அது செந்திலோட தலைக்கு ஏறிடுச்சாம். ஒரு நாள் ஷூட்டிங்கில் செந்தில் இதை கவுண்டமணி கிட்டேயே சொல்ல கடுப்பான கவுண்டமணி சரிப்பா நீ தனியாக பண்ணு இந்த மாதிரியா சொல்லிட்டாராம். அதுக்கப்புறமா கவுண்டமணி பார்த்தீங்கன்னா பல படங்கள்லையுமே செந்தில் இல்லாமல் நடித்து ரசிகர்களை சிரிக்க வச்சாரு. ரெண்டாவது ஹீரோ போல கதாநாயகனோட எல்லா காட்சியிலையுமே கவுண்டமணி வந்தார். ஹீரோக்களோட இணைந்து காமெடி செஞ்சு ரசிகர்களை ரசிக்க வச்சாரு. ஆனால் செந்தில் தனியாக நடித்த படங்களில் காமெடி பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. அப்போதான் செந்திலுக்கு உண்மையே புரிஞ்சுது. உடனே கவுண்டமணியை சந்திச்சு, அண்ணே என்னை மன்னிச்சிடுங்கண்ணே, நான் நினச்சது தப்பு தான், நீங்கள் இல்லாமல் நான் இல்லை இந்த மாதிரியா சரணடைஞ்சாராம். கவுண்டமணியும் பெருந்தன்மையோட செந்தில தன்னோட சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே சேர்ந்து மறுபடியும் காமெடியில் கலக்கியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்குது. அண்ட் அதுக்கப்புறமா ஒரு சில கால இடைவெளிக்கு அப்புறமா, அதாவது வயது மூப்பு காரணமாக பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே வந்துட்டு சினிமாவை விட்டு விலகி ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா அகெயின் வந்துட்டு கவுண்டமணி அவர்கள் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான்களாக இருந்த கவுண்டமணி அண்ட் செந்தில் இல்லாத இந்த திரையுலகம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா அடுத்தடுத்த காமெடி நடிகர்களை கொண்டு இயங்க ஆரம்பிச்சுது. பட் இப்பயும் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய காமெடி இப்போ இருக்கிற இளைஞர்கள் பார்த்து ரசிக்கக்கூடிய அளவுக்கு ரொம்பவே ஒரு சிறப்பான விதத்தில் அமைஞ்சுது அப்படின்றதா சொல்லணும். அண்ட் அதே போல் இவங்க ரெண்டு பேருமே இணைந்து நிறைய கேரக்டர் நிறைய படங்கள் நடித்திருப்பாங்க. ஸோ அதில் உங்களுடைய ஃபேவரட் திரைப்படம் அண்ட் ஃபேவரட் கேரக்டர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.